வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். புதுச்சேரி அருகே கரையை கடந்த ஃபெஞ்சல் புயல் அடுத்த ஆறு மணி நேரத்தில் வலுவிழக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள புதுச்சேரியில் ராணுவத்தினர் மீட்புப் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். புயல் மற்றும் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள விழுப்புரம் மாவட்டத்திற்கு துணை முதலமைச்சர் நேரில் சென்று ஆய்வு செய்ய உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முக்கியமான சாலை கட்டமைப்பு திட்டங்களில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத்துடன் ஆலோசனை நடத்தினார். இளையோர் ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இன்று நடைபெறும் லீக் ஆட்டத்தில் இந்தியா தென்கொரிய அணியை சந்திக்கிறது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அருகே கரையை கடந்த ஃபெஞ்சல் புயல் அடுத்த ஆறு மணி நேரத்தில் வலுவிழக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்த புயல் நகராமல் ஒரே இடத்தில் நிலை கொண்டிருப்பதாக அந்த மையம் கூறியுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியில் இன்று காலை முதல் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. நேற்று பெய்த கனமழையால் பல இடங்கள் வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளன. குடிசை வீடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே புதுச்சேரியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ராணுவத்தினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சென்னையிலிருந்து சென்ற படைப்பிரிவினர் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களை மீட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மாவட்ட நிர்வாகத்தின் வேண்டுகோளுக்கு ஏற்ப அங்கு சென்ற ராணுவம் மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தால் புதுச்சேரியில் உள்ள கிருஷ்ணா நகர் பகுதியில் ஐந்து அடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கியுள்ளது. ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று காலை கொளத்தூரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கால்வாய்களில் தண்ணீர் தங்குதடையில்லாமல் செல்வதற்கு நீரேற்று நிலையத்தில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். ஆரம்ப சுகாதார நிலையத்தை பார்வையிட்டு அங்குள்ள மருந்துகளின் இருப்பு குறித்து கேட்டறிந்தார். பொதுமக்களையும் சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்த முதலமைச்சர் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் நடைபெறும் என்று தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் புயல் மற்றும் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள விழுப்புரம் மாவட்டத்திற்கு துணை முதலமைச்சர் நேரில் சென்று ஆய்வு செய்ய உள்ளதாகவும் ஏற்கனவே அமைச்சர்கள் விரைந்துள்ளதாகவும் கூறினார். சென்னையில் இன்னும் மழை நிற்கவில்லை என்றும் மழை நின்ற பிறகு தாழ்வான பகுதிகளில் தேங்கிய தண்ணீர் வடிந்துவிடும் என்றும் அவர் தெரிவித்தார். மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை தமிழக அரசு விரைவுபடுத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாநில அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் புயல் மற்றும் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் தேசிய பேரிடர் மீட்புப் படையின் உதவியை கோர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழ்நாட்டில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் அதிக அளவு மழை பெய்துள்ளதாக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கூறினார். இம்மாவட்டத்தில் புயலால் சேதமடைந்த மின் கம்பங்களை மாற்றியமைக்க ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் இருந்து மின் ஊழியர்கள் வருகை தர உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நாகாலாந்து மாநிலம் உருவான தினத்தை முன்னிட்டு அம்மாநில மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களின் பாரம்பரியத்துடன் கூடிய அழகான மாநிலம் நாகாலாந்து என்றும் துணிச்சலுக்கு பெயர் பெற்ற மாநிலமாக நாகாலாந்து திகழ்வதாகவும் சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல விஷயங்களில் நாகாலாந்து வளர்ச்சியில் முன்னணியில் இருப்பது பாராட்டுக்குரியது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வளமான, அமைதியான மற்றும் முற்போக்கான எதிர்காலத்திற்காக அம்மாநில மக்களுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். நாகாலாந்து தினத்தை முன்னிட்டு அம்மாநில மக்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா ஆகியோரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். எல்லை பாதுகாப்புப் படையின் நிறுவன நாளை முன்னிட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். எல்லை பாதுகாப்புப் படை ஒரு முக்கியமான தற்காப்பு கேடயமாக திகழ்வதாகவும் துணிச்சல், அர்ப்பணிப்பு மற்றும் விதிவிலக்கான சேவை ஆகியவற்றை உள்ளடக்கியது என்றும் சமூக வலைதள பதிவில் அவர் தெரிவித்துள்ளார். எல்லை பாதுகாப்புப் படையின் விழிப்பான செயல்பாடுகள் மற்றும் துணிச்சல் மிக்க நடவடிக்கைகள் நாட்டின் பாதுகாப்பிற்கு முக்கிய பங்களிப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் இன்று உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் செல்கிறார். அங்குள்ள ஜெய்பூரியா பள்ளியின் பொன்விழா கொண்டாட்டத்தில் அவர் பங்கேற்று உரையாற்றவுள்ளார். பின்னர் ஐ ஐ டி கான்பூரில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் அவர் உரையாற்றவுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முக்கியமான சாலை கட்டமைப்பு திட்டங்களில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத்துடன் ஆலோசனை நடத்தினார். குறிப்பாக பிரயாக்ராஜில் அடுத்த மாதம் மகா கும்பமேளா நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் குறித்தும் ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. ரேபரேலி பிரயாக்ராஜ் தேசிய நெடுஞ்சாலையை அகலப்படுத்தும் பணி, அந்த சாலையின் நான்கு இடங்களில் நான்கு பாதைகளுடன் கூடிய புறவழிச்சாலை அமைக்கும் பணி குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டது. பப்பாமாவு என்ற இடத்தில் கங்கை நதியின் மீது ஆறு வழிச்சாலையுடன் கூடிய பாலம் கட்டும் பணியில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் தொடர்பாகவும் இருவரும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர். பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. சுமார் நாற்பத்து மூன்று கோடிக்கும் அதிகமானோர் பிரயாக்ராஜ் நகருக்கு வருகை தருவார்கள் என்பதால் சாலைகள் விரிவாக்கப் பணியும் புதிய சாலைகள் அமைக்கும் பணியும் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. சாலைகளில் கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ள கண்காணிப்பு கேமராக்களை பொருத்துமாறு அதிகாரிகளை முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் கேட்டுக் கொண்டார். தெலங்கானா மாநிலத்தில் ஆளும் காங்கிரஸ் கட்சியின் தோல்விகளை மக்களிடம் விளக்கும் வகையில் மாநிலம் முழுவதும் பிஜேபி சார்பில் பொதுக்கூட்டங்கள் நடத்தப்படும் என்று மத்திய அமைச்சரும் மாநில பிஜேபி தலைவருமான திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த இயக்கம் இம்மாதம் ஆறாம் தேதி தொடங்கும் என்று கூறினார். சட்டப்பேரவைத் தேர்தலின் போது காங்கிரஸ் கட்சி மக்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றும் இதனால் அனைத்து தரப்பினரும் மாநில அரசு மீது கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஹைதராபாத்தில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா ஆகியோர் கலந்து கொள்வார்கள் என்றும் அவர் கூறினார். தலைநகர் தில்லியில் காற்றின் தரம் தொடர்ந்து மிக மோசமாக உள்ளது. இன்று காலை காற்றின் சராசரி தர குறியீடு முன்னூற்று பதினேழாக இருந்தது. நகரின் சில பகுதிகளில் இந்த தரக்குறியீடு முன்னூற்று ஐம்பதாக உயர்ந்தது என்று மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இரவு மற்றும் அதிகாலையில் கடும் பனிமூட்டம் நிலவும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென் மத்திய ரயில்வே செகந்திராபாத் உட்பட ஏழு இடங்களில் இயந்திரத்தால் ஆன சலவை கூடங்களை நிறுவ உள்ளது. இந்த சலவை கூடங்களில் நாளொன்றுக்கு இரண்டு டன் எடையுள்ள துணிகள் சலவை செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கச்சிகுடாவில் உள்ள சலவையகம் நாளொன்றுக்கு பன்னிரண்டு டன் துணிகளை துவைத்து சலவை செய்யும் என்று தென்மத்திய ரயில்வேயின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக விரைவில் பதவியேற்க உள்ள திரு டொனால்டு ட்ரம்ப் நியூயார்க்கைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் திரு சார்லஸ் குஷ்னரை பிரான்ஸ் நாட்டுக்கான அமெரிக்க தூதராக நியமித்துள்ளார். திரு குஷ்னரின் வணிகத்திறன் மற்றும் கொடையுள்ளம் இப்பதவிக்கு பொருத்தமானது என்று சமூக வலைதள பதிவில் திரு ட்ரம்ப் கூறியுள்ளார். இளையோர் ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இன்று நடைபெறும் லீக் ஆட்டத்தில் இந்தியா தென்கொரிய அணியை சந்திக்கிறது. மஸ்கட்டில் நடைபெறும் இந்த போட்டி இரவு மணி எட்டு முப்பதுக்கு தொடங்குகிறது. முன்னதாக மாலை ஆறு பதினைந்து மணிக்கு நடைபெறவுள்ள போட்டியில் மலேசியா பாகிஸ்தானையும், நான்கு மணிக்கு நடைபெறவுள்ள போட்டியில் சீனா பங்களாதேஷையும் எதிர்கொள்கின்றன.
சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து சீனாவின் ஊ லூ யுவை எதிர்கொள்கிறார். இப்போட்டி லக்னோவில் இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளது. தற்போது கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்தியாவின் துருவ் கபிலா தனிஷா கிரஸ்டோ இணை தாய்லாந்தின் டெச்சாபோல் சுபிசாரா இணை விளையாடி வருகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுச்சேரி அருகே கரையை கடந்த ஃபெஞ்சல் புயல் அடுத்த ஆறு மணி நேரத்தில் வலுவிழக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள புதுச்சேரியில் ராணுவத்தினர் மீட்புப் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். புயல் மற்றும் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள விழுப்புரம் மாவட்டத்திற்கு துணை முதலமைச்சர் நேரில் சென்று ஆய்வு செய்ய உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முக்கியமான சாலை கட்டமைப்பு திட்டங்களில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத்துடன் ஆலோசனை நடத்தினார். இளையோர் ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இன்று நடைபெறும் லீக் ஆட்டத்தில் இந்தியா தென்கொரிய அணியை சந்திக்கிறது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.